கோயம்புத்தூர் என்றாலே சிறு தொழிலுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய நகரம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா தொழிலுமே வந்து சுயமாக வந்து எந்த கவர்மெண்டோட எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் உருவான நகரம் இந்த கோவை நகரம். இப்போது இந்த grinder தொழில் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர்னாலே கோயம்புத்தூருங்கிறது வந்து இந்தியா பூரா உலகம் பூராமே வந்து அடையாளப்படுத்தப்பட்டது. கிரைண்டருக்கு தான் வந்து ஒரு இன்ஜினியரிங் ப்ராடக்ட்டுக்கு ஜிஐ டேக் இருக்குன்னா அது வந்து grinder மட்டும்தாங்க. ஜிஐ டேக்னா அந்த இடத்துல உற்பத்தி ஆனதுக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் பேர் ஜிஐ டேக்குங்க. அது வந்து கிரைண்டருக்கு இருக்குது. grinder உற்பத்தி பண்ணவங்க ஒரு 150 பேர் இருக்காங்க. அப்புறம் துணை தொழிலாக சப்ளை பண்ணவங்க ஒரு 300 பேர்லேருந்து 400 பேர் வரைக்கும் இருக்காங்க. இந்த தொழில் நம்பி சுமார் ஒரு 50,000 பேர் இங்கே இருக்காங்க. முதலில் வந்து கல் வந்து வருங்க எங்களுக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல் பிரச்சனை இருந்தது. கவர்மெண்ட் வந்து அந்த குவாரிங்க வந்து பேன் பண்ணாலும் கல் பிரச்சனை இருந்தது. இப்போவும் அந்த பிரச்சனை இருக்குது. பட் எங்களுக்கு வந்து தொழில் வந்து சுமாராக இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை. இப்போ அது வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து கல் வருங்க. கல் உட்கார வைக்கிறதுக்கு எம்எஸ் ஆங்கிள் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே வந்து அந்த ட்ரம்மு கல் வச்சு ட்ரம் அடிப்போம். அப்புறம் வந்து அந்த மாவெல்லாம் தள்ளுறதுக்கு வந்து பக்கத்தில் ஆம் செட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. ஆம் செட்டு இருக்குது, அதுக்கு வந்து பிளேட்டிங்னு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன கல் உடைக்கு தொழில், அதாவது குவாரியில் வந்து ஆட்கள் இருக்காங்க, கல் உற்பத்தி பண்ணுற இடத்துல ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கம்பெனிகள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கேஸ்டிங் வரணும். கேஸ்டிங் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதுக்கு ஆளுக்கு வேணும். அப்புறம் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு வெல்டிங் செக்ஷன் வேணும். ஆம் செட் பண்ணுறதுக்கு வெல்டிங் செக்ஷன் வேணும். அப்புறம் பிளேட்டிங் போடுறதுக்கு ஆட்கள் வேணும். ட்ரம்மு மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும். அது இல்லாமல் நாங்கள் பெல்ட் இருக்குது, ஒயர் கார்டு இருக்குது. அப்புறம் இதில் வந்து சில பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இருக்குது, அது தனியாக உற்பத்தி பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்ட் உற்பத்தி பண்ணணும்னு மினிமம் ஒரு 50 பொருள் இருந்தால் தான் ஒரு கிரைண்ட் உற்பத்தி போகணும், உற்பத்தி ஆகும். கிரைண்ட் உற்பத்தி பண்ணணும்னு மினிமம் ஒரு 25 பேர்த்தோட இது உழைப்பு இருக்கணும். இருந்தால் தான் ஒரு grinder முழுசாக ஒரு. ஏன்னா ட்ரம்மு மேனுஃபேக்சர்னா ட்ரம்மு வெல்டிங் அடிக்கணுங்க, கம்பி வளைக்கணும், அப்புறம் வந்து ஸ்பின்னிங் பண்ண வேண்டியிருக்குது, அப்புறம் பாலிஷ் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு ட்ரம் மேனுஃபேக்சர் மட்டும் 5 பேர் தேவைப்படுறாங்க. அப்புறம் இந்த grinder ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வெல்டிங் இருக்குது, வெல்டிங் இருக்குது, கிரைண்டிங் இருக்குதுங்க, அப்புறம் ஃபிட்டிங் இருக்குது, அதுக்கு ஒரு 10 பேர் தேவைப்படுறாங்க. அது மாதிரி பிளாஸ்டிக் காம்பனன்ட்ஸ் வந்து எங்களுக்கு வெளி கம்பெனியில் சப்ளை பண்ணணும். அந்த ஃபேக்டரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் மினிமம் ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்வாங்க. கல் உடைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பட்டறையில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு 50 பேர் இருந்தால் தான் வந்து ஒரு கிரைண்டர் முழுமையோட 50 பேர்த்தோட கூட்டு முயற்சினால ஒரு கிரைண்டர் வந்து முழுமையடையுங்க. ஒரு 5 சென்ற ஆட்சியில் வந்து இலவச grinder கொடுத்தது வந்து எங்களுக்கு வந்து இந்த டொமஸ்டிக் grinder வந்து சேல்ஸ் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஒரு 5-7 வருஷமாக பாதிப்படைஞ்சு இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மீண்டு வெளிவந்து கொண்டு இருக்கிறோம். இந்த சமயத்தில் இந்த பேக்கெட் மாவு நிறைய வந்ததுனால வந்து எங்கள் தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. ஏன்னா இந்த பேக்கெட் மாவு சாப்பிட்டோன்னா உடலுக்கு வந்து இந்த ஈகோலின்னு ஒரு வைரஸ் வந்து உடல் நலத்துக்கு மிக்க கேடானது. இப்போ நம்ம வீடுனா அரைச்சி முடிச்சோன்னா கழுவி எடுத்து சுத்தமாக வைப்போம். பெரிய இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த அளவுக்கெல்லாம் வந்து கழுவியெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதில் வந்து இந்த ஈகோலின் வைரஸ் வந்து உடல் நலத்துக்கு மிகவும் தீங்கானதுங்க அது. ஸோ பொதுமக்கள் இதை கருத்தில் கொண்டு பேக்கெட் மாவை உண்பதை தவிர்த்து வீட்டில் சுகாதாரம் உணவு முறையில் அவர்களே வீட்டில் மாவு தயாரித்து உண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வெட் கிரைண்ட் இல்லாமல் துணை பொருட்களாக வந்து அந்த கோழி ரெக்கை எடுக்கிற மிஷினுங்க, இந்த கோழி கட் பண்ணுற மிஷினு, அப்புறம் வந்து அந்த சப்பாத்தி மாவு பிசைகிற மிஷினு, இந்த மாதிரி சில இது வந்து நாங்கள், ஏன்னா இந்த தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வரதுனால எங்களோட ப்ராடக்ட் பேஸ் ஜாஸ்தி பண்ணால் தான் எங்களோட டேர்ன் ஓவர் ஜாஸ்தி பண்ண முடியும். இந்த ப்ராடக்ட் எங்களை இந்த தொழில் சார்ந்த துணை தொழில்களை வந்து நான் துணை பொருட்களெல்லாம் நாங்கள் இதோட சேர்த்திருக்கிறோம். இன்னும் நிறையா இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அந்த உணவு தயாரிக்கையில் வந்து அந்த பொரிக்கிறாங்கல்லங்க, அதில் இருக்க அந்த ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் மிஷின் ஒன்று இருக்குங்க. அது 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 எங்கள் ஆட்கள் சில பேர் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அரிசி கழுவுற மிஷின் இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து இட்லி தயாரிக்கிற மிஷின் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே ஒரு கணக்கே இல்லைங்க. தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது. டெய்லி வந்து ஆட்கள் பற்றாக்குறைனால எல்லா ஹோட்டல்லையுமே வந்து எல்லாத்தையுமே மெக்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லி தேவை தெரிஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த பொருளை தெரிஞ்சு எங்கள் ஆளுகெல்லாம் வந்து இந்த grinder ப்ரெஸ் எல்லாம் பண்ணுறப்ப எங்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேம்படுங்க. மத்திய அரசுக்கு வந்து முதல்ல வந்து எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து 5% இருந்தது. இப்போ வந்து அது 18% ஆயிடுச்சு. அதனால் எங்கள் தொழில் வந்து மிகவும் பாதிப்படைஞ்சிருக்குது. தமிழ்நாடு அரசிட்ட கேட்கறது வந்து எங்களுக்கு இந்த கரண்ட்டு செலவு வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி கண்டிப்பாக உடனடியாக எனக்கு ஆவணம் செய்ய வேண்டும்.